இப்படி எல்லாத்துக்கும் மகான்களுக்கு காரண காரியங்கள் இருக்கும். இப்போ காஞ்சி மகா பெரியவர் இருந்தார். அவர் என்னை கலவையில் நீங்கள் பிருந்தாவனம் பண்ணுங்கன்னாரு. அவர் சொன்னதுக்கு விரோதமாக காஞ்சி மடத்திலேயே அவருக்கு பிருந்தாவனம் அமைச்சாங்க. எல்லாமே ஏதோ ஒரு விட்ட குறை தொட்ட குறையில் நடக்கிற விஷயங்க தான். சம்டைம்ஸ் மகான்கள் சொல்கிறத மற்றவங்க கேட்குறாங்க, சம்டைம்ஸ் கேட்க மாட்டாங்க. Otherwise they have their own reasons why they want to take about. இப்போ ராமர் இருந்தார், அவர் வாட்டர்லேருந்து வந்தார். நம்ம உடம்புல 5 எலிமெண்ட்ஸ் இருக்குது. ராமர் தண்ணியிலிருந்து வந்தவர். அதனால் அவர் சரயு நதியில் ஜலசமாதி ஆனார். சீதாதேவி பூமியிலிருந்து வந்தவங்க. அதனால் அவங்க பூமி பிளக்க பூமிக்குள்ளே சமாதி எடுத்துக்கிட்டாங்க, பூமாதேவி கிட்ட போயிட்டாங்க. ஞான சம்பந்த மூர்த்தி ஜோதியில் வந்தவர், அதனால் ஜோதியில் கலந்தார். வாரியார் சாமிகள் ஆகாசத்தில் வந்தார், அதனால் ஏரோப்ளான்லேயே வந்து ஃபிசிக்கல் பாடியை விட்டுட்டார், ஆகாசத்தில் தான் போனார் அவர். மாணிக்க வாசகர் வான் கலந்த மாணிக்க வாசகர் தான், அவரும் தான் போனார். பட்டினத்தார் காற்றுல போனார், ஒரு கூடைக்குள்ளே அவரை கவுத்து வைக்க சொல்லி 3 தடவை. அந்த மாதிரி சதாசிவ பிரமேந்திரால் காற்றுல போனார். ஸோ நம்ம உடம்புல எந்த ஒரு எலமெண்ட்டு ஜாஸ்தியாக இருக்கோ அதில் நாம் போவோம். Energy is constant. இப்போ எல்லாம் பாயசம்தான். ஒரு பாயசத்தில் பேசிக்காக என்ன இருக்கும்? பால் இருக்கும், பச்சை கற்பூரம், ஏலக்காய், முந்திரி பருப்பு, சர்க்கரை, இதெல்லாம் இருந்தே தீரும். ஆனால் அதில் வேறு எது ஒன்று இருக்கும் இல்லையா? ஜவ்வரிசி, சேமியா, அதுக்கப்புறம் அரிசி, கோதுமை, ரவை, இப்படி பைத்தம்பருப்பு, இப்படி ஏதோ ஒன்று தூக்கலாக இருக்கும். அதை வச்சு தான் அது பைத்தம்பருப்பு பாயசம், சேமியா பாயசம், ஜவ்வரிசி பாயசம்னு சொல்கிறது. அந்த மாதிரி நம்ம எல்லார் உடம்புலையும் எல்லா 5 பொருளும் இருக்குது. ஆனால் அதில் ஏதாவது ஒன்று ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ காற்றுல வந்தவங்க காற்றுல போகிறாங்க, மண்ணில் வந்தவங்க மண்ணில், தண்ணியில் வந்தவங்க தண்ணியில், ஆகாசத்தில் வந்தவங்க ஆகாசத்தில், ஜோதியில் வந்தவங்க ஜோதியில் போகிறாங்க. So this is how all these creations and destructions or transfer of energies always take place. நீங்கள் ரமண மகரிஷி எடுத்துக்கோங்க. அவர் எங்கேயோ மதுரைக்கு பக்கத்தில் இருந்தார். அண்ட் திருவண்ணாமலைக்கு வந்தார். பாதாள லிங்கத்துக்கிட்ட உட்காந்து இருந்தார் தவத்தில். ஏன் உட்காந்துருந்தார்? அவருக்கு இன்டர் கனெக்டடாக இருந்த ஏதோ ஒரு சோலோ, இல்லை அவருடைய முற்பிறவியில் இருந்த சோலோ அந்த பாதாள லிங்கத்தில் இருக்குது. ஸோ அருணாச்சலம்ங்கிற ஒரு மேஜிக் வேண்டு, ஒரு பாஸ்வேர்டு கிடச்ச உடனே அவர் திருவண்ணாமலைக்கு வர்றாரு. அங்கே போய் உட்காந்துடுறாரு. குழவி கடிச்சது கூட தெரியாமல் 48 நாள் உட்காந்துன்னு இருக்காரு. அவரை சேஷாதிரி சாமி தான் தூக்கிட்டு போயிட்டு உடம்புல இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்து பாலரமணர்னு பேர் வச்சார். அவர் வந்து இன்றைக்கி ரமணாசிரமத்தில் தான் அடக்கமாயிருக்கார் இல்லையா? மாத்திருபுதேஸ்வரருக்கு பக்கத்தில் ஒரு தியான மண்டபம் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே தான் அவர் அடக்கமாயிருக்கார். விசிறி சாமியார் எங்கேயோ காசியில் பிறந்தார்.
கஞ்சங்காடுக்கு போயிட்டு குரு மந்திரம் வாங்கிட்டு திருவண்ணாமலைக்கு வந்து சுடுகாட்டில் அலைஞ்சிங்கன்னு இருந்து, அதுக்கப்புறம் அந்த திருவண்ணாமலையில் ஒரு இடத்த வாங்கி ரமணாசிரமத்துக்கு எதிரில் இருக்கிற இடத்துல தான் இன்றைக்கி அடக்கமாக இருக்கார் அவர். Is it not? And காசியில் பிறந்தவர் ஏன் வந்து திருவண்ணாமலையில் அடக்கமாகணும்? அண்டு பரமாச்சாரியார் சொல்லியிருக்காரு, யோகி ராம் சுரத்குமார் சாமி கபீர்தாசராக இருந்தார் அப்படிங்கிறார். இதுக்கு முன் பிறவியில் கபீர்தாசராக, இது இப்போ இந்த பிறவியில் அந்த போஸ்டிங் தான் எல்லா ஆத்மாக்களும். ஸோ இவர் கபீர்தாசன் சொல்கிறார். அப்போ கபீர்தாசர்னா கூட எங்கேயோ வடநாட்டில் இருக்க வேண்டியவர் திருவண்ணாமலையில் வந்து ஏன் அடக்கமாகணும்? சேஷாதிரி சுவாமிகள் காஞ்சிபுரத்தில் இருந்தார், ஆனால் அவர் திருவண்ணாமலையில் அடக்கமாயிருக்கார். மலையை சுற்றி வர்ற இடங்கள்ல அடக்கமாயிருக்கார். இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா மகான்களையும் எடுத்துக்கோங்க. வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள், அவர் அர்த்தநாரிங்கிற திருச்செங்கோட்டில் இருக்கிற சாமியை வேண்டிக்கிட்டு பிறந்தவர். கர்நாடகாவில் அரண்மனையில் சமையல்காரராக இருந்தார். அதுக்கப்புறம் வள்ளிமலையில் தவம் செஞ்சார். அவர் மெட்ராஸில் தான் இறந்தார். இருந்தாலும் அவரோட கிட்ட மரியாதை கொண்ட பாஸ்தா சாரதி சாது ஐயங்கார் அவரை ஒரு லாரியில் ஏற்றி உப்பு மிளகாலாம் கொண்டு போய் வள்ளிமலையில் ஒரு குகைக்குள்ளே அவரை அடக்கம் பண்ணார். ஸோ வள்ளிமலை சாமி அங்கே சமாதியானார். அவருக்கும் வள்ளிமலைக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கும். இல்லைன்னா எங்கேயோ பிறந்தவர் ஏன் வள்ளிமலையை தேடி வந்து உட்காந்துக்கிட்டு அங்கே தவம் பண்ணி அவருக்கு வள்ளியோட தரிசனம்லாம் அங்கே எப்படி கிடைச்சது? அதுக்கு அவருக்கு காரணம் இருந்திருக்கும். So we don't know. உங்களுக்கு தெரிஞ்ச எந்த மகானை பற்றி வேணாலும் யோசனை பண்ணிக்கிட்டே வாங்க, you will understand. ஏதோ ஒரு பழைய காரணத்தினால் அந்த இடத்துல போய் சமாதி ஆவாங்க. We may not know. கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணால் கண்டுபிடிக்கலாம், எதனால் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கலாம்.